இந்த பறவை கண்களால் இல்லை, வாசனையால் தான் உணவை தேடுகிறதுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இந்த பறவை உடலை அசைக்காமலே பின்னால் பார்க்கும்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இந்த உயிரினம் இல்லைன்னா உலகம் முழுக்க நோய்கள் பரவிடும் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கிவி பறவை மற்ற பறவைகளைப் போல அல்லாமல் அதன் மூக்கு அலகின் முனையில் இல்லாமல் கீழ்ப்பகுதியில் உள்ளது. இதனால் மண்ணுக்குள் இருக்கும் பூச்சிகள், புழுக்கள் போன்றவற்றை வாசனையின் மூலம் கண்டுபிடிக்க முடிகிறது. இது இரவில் அதிகம் செயல்படும் பறவை. பார்வையை விட வாசனை உணர்வே இதன் மிகப்பெரிய ஆயுதம். வாசனை வைத்து வேட்டையாடும் ஒரே பறவை கிவி. ஆந்தைகள் தங்களின் தலையை 270 டிகிரி வரை திருப்ப முடியும். மனிதர்களை விட அதிகமான கழுத்து எலும்புகள் இருப்பதே இதற்கு காரணம். மேலும் இரத்த ஓட்டம் பாதிக்கப்படாமல் இருக்க தனிப்பட்ட இரத்த குழாய்கள் உள்ளன. இரவில் வேட்டையாட இந்த திறன் அவற்றுக்கு பெரிய உதவியாக இருக்கிறது. அதனால்தான் இரவில் வேட்டையாடும் மாஸ்டர் அது ஆந்தை. பிணம் தின்னி கழுகுகள் இறந்த விலங்குகளின் உடலை உணவாக உண்டு சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்கும். அவை சடலங்களை அகற்றுவதால் பாக்டீரியா மற்றும் நோய்கள் பரவாமல் தடுக்கப்படுகின்றன. அதனால் இவை இயற்கையின் சுத்தம் செய்யும் பணியாளர்கள் என அழைக்கப்படுகின்றன. அசிங்கமா தெரிந்தாலும் உலகத்தை காப்பாற்றுவது கழுகுகள்தான்.